உறவினர், சீர்மரபினர் நலச்சங்கத்தின் பொதுச் செயலாளர் மாரிமுத்து ஐயா அவர்களை டிஎன்டியின் நிலை குறித்தும் தேவைகள் குறித்தும் அவற்றை அடைந்தால் இந்த மறவர் சமூகம் அடைய போகின்ற பேரினை பற்றியும் பேசுமாறு அழைக்கிறோம்.
அவர்களே, முதல்ல டிஎன்டினா என்னன்னு ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன். டிஎன்டினா இங்கிலீஷில் டி நோட்டிஃபைட் ட்ரைப்ஸ், அதாவது சீர்மரபினர் பழங்குடியினர் அர்த்தம். ஏன் நமக்கு இந்த டிஎன்டி நமக்கு சொல்கிறாங்க அப்படின்னு நினைக்கணும். உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும், நம்ம வந்து சிடி ஆக்ட்னு, அந்த சிடி ஆக்டில் நம்ம நேரடியாக பாதிக்கப்பட்டோம். சிடி ஆக்ட்னா கிரிமினல் ட்ரைப்ஸ் ஆக்ட். இந்த சட்டம் இந்தியாவில் 1871 கொண்டு வந்தாங்க. தமிழ்நாட்டில் இந்த சட்டத்தை 1911 இந்த சட்டத்தை நம்ம மேலே போட்டாங்க. சுருக்கமாக அதை பற்றி சொல்கிறதா இருந்தால், இன்றைக்கி யாராவது சில பேர் தப்பு பண்ணிவிட்டு கோர்ட்டில் போய் கண்டிஷன் பெயில் வாங்கிட்டு ஏதோ ஒரு இடத்துல 15 நாள் அல்லது 30 நாள் ஒரு இடத்துல கையெழுத்து போட்டே இருப்போம் கண்டிஷன் பெயிலில். இது மாதிரி 36 வருஷம் ஒரே ஒரு கிராமத்தில் அந்த இடத்த விட்டு எங்கேயும் போக முடியாமல் நம்ம வாழ்ந்து வந்தோம். சில மறவர்களை டெய்லி போய் போலீஸ் ஸ்டேஷனில் போய் ராத்திரி 11 மணிக்கும் காலை 4 மணிக்கும் கூட போட வேண்டிய கட்டாயம் இருந்துச்சு. அப்படி 36 வருஷம் நம்ம கஷ்டப்பட்டனால வெள்ளைக்காரன் நம்ம கஷ்டப்பட்டு இருந்தோம். அப்படி கஷ்டப்பட்டனால வெள்ளைக்காரன் நம்ம சுதந்திரம் அடைஞ்ச பின்னாடி 1952ஆம் ஆண்டு நமக்கு இந்த மக்கள்லாம் எப்படி கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு குழு அமைச்சு அந்த குழுவில் அந்த குழு முடிவு பிரகாரம் நமக்கு இந்த டிஎன்டிங்கிற பேரை கொடுத்தாங்க. இது இந்த மாதிரி நம்ம கஷ்டப்பட்டு இருக்கும் போது நம்மளோட சேர்ந்து 68 ஜாதி மக்கள் கஷ்டப்பட்டாங்க. ஆனால் நிறையா பிரிவு இருக்குது. 68 ஜாதி மக்கள்னு சொன்னாக்க கரெக்டாக சொன்னோம்னா கல்லரு, மறவர், வளையர், தொட்டிய நாய்க்கர், ஒட்டாறு, ஒரு 5-6 ஜாதி தான் குறவர். இந்த ஜாதி தான். மற்ற சில பேர் சப்டிவிஷன் தான். இவங்க பூராமே அந்த காலத்துல ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாங்க. இவங்களுக்கு பிரமண கல்லருக்கு மட்டும் 1920ஆம் ஆண்டு வெள்ளைக்கார கவர்மெண்ட்டு அவங்களுக்கு வேணுங்கிற சலுகையெல்லாம் கொடுத்துருச்சு. உழுவுறதுக்கு நிலம், வாழ்வாதாரத்துக்கு என்னென்ன வேணுமோ எல்லாம் பிரமண கல்லருக்கு செஞ்சிருச்சு. 1920லேயே கட்டாய கல்வி, குடியிருக்க வீடு, இப்படி என்னென்ன வசதி வேணுமோ எல்லாமே அவங்களுக்கு செஞ்சு கொடுத்துருச்சு. ஆனால் அதை விட பெரிய சமூகம் நம்ம அவங்க இருக்கிறது உண்மையிலேயே இன்னைக்கு தமிழ்நாட்டில் ரெண்டே ரெண்டு தாலுகா தான் வலுவாக இருக்காங்க. ஆனால் நம்ம வந்து கிட்டத்தட்ட 100 பஞ்சாயத்து யூனியன்ல இருக்கோம். 100 பஞ்சாயத்து இருந்தாலும் நமக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் கிடைக்கல. இருந்த போதும் பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டு 1942ஆம் ஆண்டு நமக்கும் அந்த பரமலக்கலுக்கு செய்கிற மாதிரி செய்ய முயற்சி பண்ணிச்சு, வேணுங்க மாதிரிலாம் செய்ய முயற்சி பண்ணிச்சு. ஆனால் பணம் நிறையா செலவாகும், போலீஸ் படை நிறையா வேணும்னு ஒரே காரணத்தினால 1942ஆம் ஆண்டு இந்த திட்டம் கைவிடப்பட்டது. ஆக முதல் முறையாக மறவர் மக்கள் 1942ஆம் ஆண்டு முதல் முறையாக ஏமாந்து போனோம். சுதந்திரம் வந்துச்சு. இந்த சிடி ஆக்டை வைத்து தேவராயாவுடைய பெரும் முயற்சினால சுதந்திரத்துக்கு 2 மாதத்துக்கு முன்னாடி நமக்கு இந்த சி.டி.ஆக்ட் எடுக்கப்பட்டது. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கங்க, பிரிட்டிஷ் கவர்மெண்ட் ஆண்ட எந்த இடத்துலையுமே இந்த சட்டம் சுதந்திரத்துக்கு முன்னாடி அவங்க ஆளும்போது எடுக்கப்படவே இல்லை. தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த சட்டம் எடுத்தாங்க. ஆனால் இந்தியா பூரா 1952 தான் எடுத்தாங்க. சுதந்திரம் அடைஞ்சதுக்கு முன்னாடி நம்மளை பற்றி நம்மளுடைய சூழ்நிலை என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஐயங்கார் கமிஷன் கமிட்டி அப்படின்னு ஒரு கமிட்டியை போட்டு அந்த கமிட்டியுடைய சிபாரிசு பிரகாரம் நமக்கு பிரமலக்கலருக்கு என்னென்ன சலுகை கொடுத்தாங்களோ அந்த சலுகை இந்தியாவில் இருக்க எல்லா டி‌என்‌டி மக்களுக்கும் கொடுக்கணும்னு சொன்னாங்க. இந்தியாவில் இருக்க அனைத்து மாநிலங்களும் இந்த சலுகை கிடைச்சிருச்சு. காலத்தின் கொடுமை இந்த மறவனுக்கு மட்டும் தமிழ்நாட்டில் கிடைக்கவே இல்லை. அன்னைக்கு இருந்த அரசியல் சூழ்நிலையா என்ன சூழ்நிலையான்னு எனக்கு தெரியாது. நம்மளை மட்டும் அனாதையாக விட்டுட்டாங்க. 1952 எப்படினாலும் பொழைச்சி போன்னு இந்த மரங்களை மட்டும் விரட்டி விட்டாங்க. அன்னைக்கு பட்ட இந்த மரம் எப்படி வாழணும்னு தெரியல. கிடைச்ச பட்கெல்லாம் வாழ ஆரம்பித்தான், கிடைச்ச பக்கெல்லாம் செய்ய ஆரம்பித்தான். அந்த காலத்தில் சொன்னாங்க, அரசன்ட்ட நம்ம அடிமையாக இருந்தேன், அதாவது சோல்ஜராக இருந்தாலும் அடிமையாக இருந்தான். இன்னைக்கு மந்திரிகிட்ட அடிமையாக இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு நம்ம 1952 தள்ளப்பட்டு விட்டோம். ஆக 42இல் வெள்ளக்காரனால் ஏமாற்றப்பட்டோம், 52இல் இந்தியன் கவர்மெண்டால் ஏமாற்றப்பட்டோம். 52க்கு பின்னாடி நமக்கு ஒரு டிஎன்டின்னு ஒரே ஒரு சர்டிஃபிகேட் மட்டும் கொடுத்துட்டு அந்த சர்டிஃபிகேட்டையும் பார்த்தீங்கன்னா 7 பெரிய ஜாதி இருக்குது. அந்த 7 பெரிய ஜாதியில் மற்ற ஜாதிக்கெல்லாம் ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருந்தால் அவங்களுக்கு டி‌என்‌டி, வேற ஒரு இடத்துக்கு போனால் அவங்களுக்கு எம்பிசி. தலையெழுத்து பாருங்க, மரவாணி பிறந்தனால உனக்கு குறிப்பிட்ட இடத்துல இருந்தா உனக்கு சர்டிஃபிகேட் டி‌என்‌டி, மற்றொரு மாவட்டத்துக்கு நீ போயிட்டீங்கன்னா உனக்கு பிசி. என்னையா கொடுமை இது? ஏன் இப்போ பிரமலக்கலர் கேட்குறீங்களா? பிரமலக்கலர் கம்பேர் பண்ணக்கூடாது. பிரமலக்கலர் வந்து டூரிங் அந்த சிடிஐ டயத்தில் டைரக்டாக போலீஸ் கண்ட்ரோல்லே இருந்தாங்க.
போலீஸ் கண்ட்ரோல்னால அவங்க ஊரை விட்டு போனாலும் போலீஸ் தெரியும், அடிபட்டாலும் போலீஸ் தெரியும், செத்து போனாலும் போலீஸ் தெரியும், போலீஸ் கவர்மெண்ட் ரெக்கார்டு இருக்கும். ஆனால் மறைவு அப்படி இல்லை. இந்த மறைவு போறாமே அந்தந்த ஜமீன்தார் கையில் இருந்தனால, அந்த ஜமீன்தார் அந்தந்த கிராமத்தில் இருக்க கிராம முடிச்சு கைக்கு நம்ம வந்துட்டனால, கிராம முடிச்சுக்கிட்ட பகைச்சிக்கிட்டோம்னா கணக்கனை பைத்தான் இருக்க காணி மேலந்தான் ஊரை விட்டு தப்பிச்சு எங்கேயாவது போய் இன்னைக்கு வரைக்கும் காடு மேல தமிழ்நாடு கூட எங்க இருக்குன்னு தெரியாம மறைவுங்கிற பேரை தவிர தான் சொந்த ஒரு திருநெல்வேலி ராமநாதங்கிற ஒரு விஷயத்தை தவிர வேற எதுவுமே தெரியாம தமிழ்நாடு ஏகப்பட்ட முறை இன்னைக்கு தர்றான். அவன் பூரா இன்னும் பிசிலே இருக்கான். எதை சொல்றது கொடுமை இல்லை, அவனை நம்ம கண்டுபிடிக்க முடியாமே இருக்கான். எத்தனை மரம் மட்டும் இருக்காங்கன்னு நமக்கே தெரியாது. இது ஒரு பக்கம் போய்க்கு இருக்கு. இந்த மாதிரி 1952க்கு முன்னாடி நம்மள பாதி மரமே டிஎன்டியாவும் பாதி மரமே பிசியாவும் வாழ முடியாது வந்து சூழ்நிலை வந்துருச்சு. ஆனா அந்த டி‌என்‌டி இருக்க மற்ற சாதி பூராமே எம்பிசி இருக்காங்க. நல்லா புரிஞ்சுங்க, நம்ம மட்டும் பிசியில் இருக்கோம். அடுத்ததாக 1970ஆம் ஆண்டு தமிழக கவர்மெண்ட் சட்ட கமிஷன் ஒரு கமிஷன் போட்டுச்சு. அன்னைக்கு அந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் ஆஹா அந்த மரபு மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு இந்த மரபு மக்களுக்கும் கல்லர் ரெக்கமெண்டேஷன் பரம கலர் கொடுக்குற மாதிரி இவங்களுக்கும் கொடுக்கணும்னு கல்லர் ரெக்கமெண்டேஷன் மாதிரி மரம் ரெக்கமெண்டேஷன் சிபாரிசு பண்ணிச்சு. காலத்தின் கொடுமை நமக்கு ஒண்ணுமே கிடைக்கல. மூணாவது தடவையாக மரவனே நீ ஏமாற்றப்பட்டாய். 1970க்கு முன்னாடி அது வரைக்கும் இலவச உயர்கல்வின்னு சொல்லி உனக்கு ஒரே ஒரு சந்தர்ப்பம், அதாவது என்னன்னா காலேஜில் படிக்க போனீங்கன்னா ஃப்ரீ. அதாவது இன்ஜினியரிங் காலேஜ் படிக்க போனால் இன்னைக்கு வந்து 22,000 ரூபா ஒரு டேம் கட்டுறோம். 22,000னாக்கா 8 டேமுக்கு 1 லட்சம் ரூபா. அது பூரா ஓசியா இருந்துச்சு. ஆனா இது எத்தனை மரம்னு தெரியும். அதான் கொடுமை. வீட்டுக்குள்ள ரூபா இருக்கு 1 லட்சம் தெரிஞ்சாதான் எடுக்க போற, தெரியவே தெரியாது. அப்ப இருந்தா என்ன செய்ய? அதான் அவன் சொல்லல, இலவச உயர்கல்வி மரணுக்கு உண்டுங்கிறது கொல்ல மரம்னு தெரியாது. அதான் கொடுமை. அதனால நம்ம ஆளுலாம் நிறைய பேர் காலேஜில் படிக்கவே போகல. ஆனா பரமர்கள் அப்படி இல்லை. கடந்த 100 ஆண்டுகளாக அவங்களுக்கு வேணுங்கிற சலுகையெல்லாம் கிடைச்சனால அவங்க அனுபவிச்சுட்டே வந்தாங்க, இன்னைக்கு அனுபவிக்கிறாங்க. அந்த டிஎன்டியும் 1979ல மத்திய அரசு சொல்லிச்சுன்னு சொல்லி அந்த டிஎன்டியை டிஎன்சியா மாத்திட்டாங்க. இருந்த இலவச உயர்கல்வி பறி போயிடுச்சு, அவங்களுக்கும் போயிடுச்சு, நமக்கும் போயிடுச்சு. 79க்கு பின்னாடி நம்ம ஆளுங்க சில போராட்டங்கள் நடத்தினாங்க. நமக்கு அதை பத்தி சரியான விழிப்புணர்ச்சி இல்லாதனால நம்ம அதை சீரியஸா எடுத்துக்கல. 79க்கு பின்னாடி 1989ஆம் ஆண்டு நமக்கு எம்பிசின்னு ஒரு சலுகை வச்சாங்க. இங்க பாருங்க, இந்த எம்பிசின்னு கிடைச்ச உடனே நம்ம மறவன் என்ன நினைச்சான், ஆஹா நமக்கு ஒரு சலுகை கிடைச்சாச்சு, நம்மளுக்கு கைது ஆரம்பிச்சான். ஆனா உண்மையான நிலை என்ன, நம்ம எல்லா மரமும் எம்பிசியில் வரோமா? இல்லவே இல்லை. ஊர் விட்டு ஊர் வந்திருப்போம். அந்தந்த கிராமத்துல தான் இருந்த ஆளுங்களுக்கு தான் எம்பிசி. இப்போ டிஎன்சி, அந்த டிஎன்சி இருந்தா தான் எம்பிசின்ட்டான்.
ஒன்றும் கிடைக்கல. அதனால பாதி பலன் கிடைக்கல, இருந்தும் பறிபோனோம். இதே நேரத்தில் பெரிய ஜாதியாகிய வன்னியர் அவங்கெல்லாம் பெரிய சிட்டி பக்கத்தில் பெரிய பெரிய கல்லூரிகள், அரசியல் அரசாங்கத்தில் பெரிய பெரிய ஆளுகளாக இருந்தனால நம்மளால அவங்களோட போட்டி போட முடியவில்லை. அதனால எம்பிசின்னு ஒரு சதவீதம் நமக்கு கிடைச்சாலும் அதுவும் ஒரு வகையான ஏமாற்றம் தான் உனக்கு. ஆக நாலாவது முறையாக நீ ஏமாற்றப்பட்டாய். 89க்கு பின்னாடி அப்புறம் என்னாச்சு, இவெல்லாம் போச்சு, உனக்கு என்ன கண்டுக்கல, இப்ப போய் எடுத்து பேசுற அப்படின்னு கேட்கலாம். இதுக்கு பின்னாடி இதுவரை செய்யாம கடந்த 69 ஆண்டுகளாக நாம் பல சூழ்நிலையில் இருந்தாலும் 1991ஆம் ஆண்டு மேற்கு வங்காளத்திலிருந்து ஒரு அம்மையார் மகாசுவாயா இருக்கிற அம்மையார் வந்து இந்த டிஎன்டி மக்களுடைய கஷ்டங்கள்லாம் தெரிஞ்சு சுப்ரீம் கோர்ட் மூலமா சில கேசுகளை போட்டு இந்தியன் கவர்மெண்ட் தமிழ்நாட்டில் இருக்க எல்லா போலீஸ் ஆபீசரையும் சீஃப் செக்ரட்டரி கூப்பிட்டு வச்சு ஒரு மீட்டிங் போட்டு இந்த டிஎன்டி மக்களுடைய சூழ்நிலையை பற்றி தெரிய இந்தியாவுக்கு தெரிய வர ஆரம்பிச்சு. இப்படி இருந்திருக்கும் போது 2005ஆம் ஆண்டு இந்தியன் கவர்மெண்ட் பாலகிருஷ்ண ரெங்கி இவர் தலைமையில் ஒரு கமிஷன் போட்டுச்சு. அந்த கமிஷன் நமக்கு 76 பரிந்துரைகளை சொல்லிச்சு. அதுல வந்து நமக்கு 10% இடஒதுக்கீடு ஒன்று. எல்லாத்துக்கும் முக்கியம் என்ன கேட்டீங்கன்னா, இன்னைக்கு வந்து அர்ஜுன மக்களுக்கு பாதுகாப்புக்கு PCR ஒரு சட்டம் போட்டிருக்காங்க. அது மாதிரி நமக்கும் அவங்க மக்களுக்கு பாதுகாக்க அதுக்கு இணையாக ஒரு சட்டம் நமக்கு கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாம 6 எம்எல்ஏக்கு ஒரு எம்எல்ஏ அவங்க கொடுக்குற மாதிரி 10 எம்எல்ஏக்கு ஒரு எம்எல்ஏ, 10 எம்பிக்கு ஒரு எம்பி நமக்கும் கொடுக்க சொல்லி இது மாதிரி ஏகப்பட்ட இதெல்லாம் சேர்த்து 76 பரிந்துரைகளை அது பண்ணுச்சு. இந்தியன் கவர்மெண்ட் அது கொள்கையை ஏற்றுக்கிட்டாலும் இன்னும் கிடப்புல இருக்கு. அதுக்கு பின்னாடி ஒர்க்கிங் கமிட்டின்னு வந்துச்சு. இப்போ வந்து கடைசியாக ஒரு கமிட்டி வந்து விக்ராம்ஜி கிட்டாரேங்கிற தலைமையில் ஒரு கமிஷன் போட்டிருக்காங்க. அந்த கமிஷன் நமக்கு நிறைய இடைக்கால பரிந்துரை கொடுத்துருக்கு. ஒரு முக்கியமான விஷயம், அந்த கமிஷன் போன மாசம் தமிழ்நாட்டுக்கு மதுரைக்கு வந்துச்சு. உங்களுக்கெல்லாம் ஒரு முக்கியமான நல்ல செய்தி என்ன கேட்டீங்கன்னா, 1957ஆம் ஆண்டு முதுகுளத்தூர்ல கீழத்தூர்ல பெரிய கலவரம் ஆச்சு. இதுவரை இத்தனை வருஷம் ஆகி யாராவது ஒரு ஆபீசராவது இடத்துக்கு வந்து பார்த்துருப்பாங்களா? பார்க்க தைரியம் வந்துச்சா? ஒருத்தன் வரல. முதல் தடவையா நம்ம டிஎன்டி மக்களுக்கு போடப்பட்ட அந்த சேர்மன் அங்க வந்தாரு. வந்துட்டு அங்க இருந்து சொன்னாரு, இந்த மரம் பூரா வார் கிரிமினல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சுதந்திர போராட்ட வீரர்கள் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணி போனாரு. நமக்கு அங்கீகாரம் அன்னைக்கே கிடைச்சிருச்சு. அன்னைக்கே அந்த அங்கீகாரம் கிடைச்சிருச்சு. அது அன்னைக்கு வந்து இந்த தமிழ் நல்லா தெரியும். அந்த அங்கீகாரத்தின் பலன் தான் இன்னைக்கு நம்ம தொடர்ந்து வந்துட்டு இருக்கோம். அந்த கமிஷன் நமக்கு இடைக்கால பரிந்துரை நிறைய போட்டிருக்கு. இதெல்லாம் இருக்க இது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்ப எதுக்காக டிஎன்டியில இந்த சூழ்நிலை அப்படின்னு கேட்டீங்கன்னா, தற்சமயம்.